டிசம்பர் 26, 2024. இன்றைய நாளுக்கான வேத வசனம் ஏசாயா 41:10. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன், திகையாதே, நான் உன் தேவன். Today Bible verse Isaiah 41:10. Do not be afraid, I am with you. Do not be dismayed, I am your God.
ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆவியானவரே, எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, உம்மை உயர்த்துகிறோம் ராஜா. நாங்கள் சிறுக்கணும் அப்பா, நீங்கள் பெருக்கணும், உம்முடைய நாமம் மாத்திரம் உயரணும் கர்த்தாவே. இன்றைய நாளுக்கான கூட இந்த வசனத்தில் அப்பா, நீர் பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன், திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லியிருக்கின்றேன் தகப்பனே. ஆவியானவர், அப்படியே கூட அப்பா நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் அப்பா எல்லா பயத்தின் ஆவியிலிருந்தும் விலக்கி பாதுகாத்து வருகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் ஏதோ ஒரு பயத்தினால் அப்பா வாழ்ந்து கொண்டிருக்காங்க தகப்பனே. அது என்னென்ன பயத்தின் ஆவி என்று நீர் அறிந்திருக்கிறேன் தகப்பனே. ஆவியானவரே, கடன் தொல்லையா, வியாதியா அப்பா, சமாதானம் இல்லையா, ஆவியானவரே அனைத்தும் நீர் அறிந்திருக்கின்ற தகப்பனே. அப்பா ஏதோ ஒரு பாவத்தில் சிக்கிக்கொண்டு பயந்து கொண்டு இருக்கின்றார்களா ஆவியானவரே, அப்பா அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நீர் விடுதலை தருவீராக என் தகப்பனே. வீடு இல்லையே என்று சொல்லி கவலையாய் இருக்கின்றார்களா அப்பா, என் தகப்பனே, பரலோகத்தில் ஆவியானவரே எங்களுக்காக நீர் பெரிய வீட்டை உம் கை கரங்களினால் கட்டி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கின்றேன் தகப்பனே. மகளே, மகனே, பயப்படாதே. ஆவியானவர் சொல்லுகின்றார், உனக்கு ஒரு பரலோகத்திலே நான் ஒரு வீட்டை கட்டியிருக்கின்றேன், நீ இந்த பூமியில் இருக்கிற அந்த வீட்டுக்காக ஏன் அழுது கொண்டு இருக்கிற என்று ஆண்டவர் சொல்றாருங்க. ஆவியானவரே நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. அப்பா வியாதியா, இந்த வியாதியின் குணமாக்க முடியாது, யாராலும் குணமாக்க முடியாது என்று சொல்லி டாக்டர் சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லி நான் அநேக பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்காங்க ஏசப்பா. ஆவியானவரே, அவர்களோடு நீங்கள் பேசுங்க. அந்த பயத்தில் ஆவியிலிருந்து விடுதலை தாங்க. அந்த வியாதியிலிருந்து இப்பொழுது நீர் விடுதலை தரப்போகின்றீரேன் தகப்பனே. என்ன வியாதிகளோ ஆவியானவரே, டாக்டர்களால் குணப்படுத்த முடியாத வியாதிகள் என் தேவன், டாக்டர்களெல்லாம் பெரிய தேவன் நீரளவு கர்த்தாவே, நீர் ஒரு நொடி பொழுதில்லை அப்பா, இப்பொழுது அந்த வியாதியிலிருந்து சுகத்தை தரப்போகின்றீரே, தந்து விட்டீரே, உமக்கு நன்றி தகப்பனே. ஆவியானவரே அப்பா, ஏதோ ஒரு பாவத்தில் அப்பா இந்த தெரியாமல் இந்த பாவத்தில் வந்து விழுந்துட்டேன் என்று சொல்லி பயந்து கொண்டு இருக்கின்றார்களோ, அந்த பாவத்திலிருந்து வெளி வர முடியாத யாரெல்லாம் தவித்து கொண்டு இருக்கின்றார்களோ என் தகப்பனே, அவர்களெல்லாம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. அவர்களை நீங்கள் இன்றைக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க போகின்றீரே, உமக்கு நன்றி தகப்பனே. ஆவியானவரே, எல்லா பாவங்களிலும் விட்டு அவர்கள் அப்பா உம்மை தேடி உம்மை விசுவாசித்து உம்மிடத்துல வந்து ஜெபிக்க போகின்றார்களே, உமக்கு நன்றி தகப்பனே. ஆவியானவரே, எப்பொழுது கூட இறங்கும் இறங்கும் தகப்பனே, ஒவ்வொரு மேலும் இறங்குங்க, ஆவியில நிரப்புங்க என் தகப்பனே. அப்பா, எல்லா பயத்தின் ஆவியிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தருகின்றீரே, தந்து விட்டீரே, உமக்கு நன்றி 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 தகப்பனே, நன்றி அப்பா. அப்பா, இன்னும் கூட இன்னும் அநேக பயத்தின் ஆவியினால் அப்பா அப்பா நொறுங்கி கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. அப்பா, எல்லா பயத்தின் ஆவிகளும் இன்றையோட முடிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அப்பா நீர் அப்படியே செய்ய போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.